விவசாயிகளுக்கு மிகவும் பயனளிக்கக்கூடிய பிரதம மந்திரியின் கிசான் திட்டத்தில் 19வது தவணையாக 22,000 கோடி ரூபாயை விவசாயிகளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி இன்று விடுவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளம் ஸ்காட் வேளாண் அறிவியல் நிலையத்தின் மூலமாக இந்த PM Kisan திட்டத்தின் தவணைத்தொகை விடுவிக்கும் நிகழ்ச்சியானது ஓட்டப்பிடாரம் வட்டம் ஒட்டுடன்பட்டி கிராமத்தில் இன்று காண்பிக்கப்பட்டது. ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு பிரதமருடைய உரையை கேட்டனர். தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் ஆலோசனை குழு உறுப்பினர் கூறுகையில்,
விவசாயிகள் ஆலோசனை குழுவினுடைய நான் உறுப்பினராக இருக்கேன். இந்த கிசான் திட்டத்தின் மூலமாக எங்கள் மானாவாரி தூத்துக்குடி மாவட்டத்து மானாவாரி பகுதியில் உள்ளிட்ட அனைவருமே பயனுள்ளதாக அப்பப்போ எங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து 3 தவணையாக 3 தவணையாக 2000 2000 6000 ரூபாய் வழங்கப்படுவது மிக மிக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. இந்த விவசாய தொடர அப்படி காலத்தில் எங்களுக்கு பூச்சி மருந்து கூட வாங்க முடியாத நேரத்தில் இவங்களுக்கு வந்து நஞ்சுள்ள இல்லாத உணவு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஏதாவது இடுபொருள்கள் வேளாண் இடுபொருள்கள் வாங்கக்கூடிய நேரத்தில் இந்த பணம் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இந்த பயனுள்ளதை பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு வந்து இந்த 19வது தவணையாக 22,000 கோடி வழங்கி இந்த தொடர்ச்சியாக எங்களுக்கு வழங்கிய பாரத பிரதமர் அவர்களுக்கு எங்கள் மானாவாரி விவசாயிகள் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட விவசாயிகள் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுக்களையும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.